உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது தனுசு ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ஜனவரி 15ஆம் தேதி மகரத்துக்கு வர்றாங்க. அங்கே உச்ச பலம் அடைய போகிறார் செவ்வாய் பகவான். அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ அந்த மிதுன ராசிக்கு 6ஆம் இடத்துக்குரிய அந்த செவ்வாய் பகவானும் 11ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் பகவானும் இந்த மிதுன ராசிக்கு. அப்ப அந்த 6ஆம் இடத்துக்குரிய கிரகம் 8ஆம் இடத்தில் உச்சபலம் பெறுவது யோகமா அவயோகமா? அப்ப யோகத்தை செய்யுமா பாதகத்தை செய்யுமா அப்படின்னா, இது யோகத்தை செய்யக்கூடிய ஸ்தானத்துல தான் அந்த செவ்வாய் பகவான் உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அதுவும் சனியுடைய வீட்டுல. அப்ப அந்த சனி பகவான் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு ஒரு நட்பு கிரகம். மிதுனம் புதனுடைய வீடு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் உச்சபலம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக திடீர்னு ஒரு யோகம் வரும், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும். நம்மளுக்கு பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காத, இப்ப நம்ம ஒரு பணமே கொடுத்துருக்குறோம், நம்ம ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறோம், அவங்களால கொடுக்க முடியல, அவங்க திடீர்னு நமக்கு அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்ப நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடப்பதுதான் இந்த திடீர் ராஜயோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அப்போ பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு ஏதாவது நீங்க சொத்து வாங்கலாம். மிதுன ராசிக்காரங்களாகப்பட்டது இப்போ ரொம்ப வருஷ காலமாகவே தன் சொத்து இழந்து கடன்பட்டு கஷ்டப்பட்டு ஊருட்டெல்லாமே போய் வெளிநாட்டில் போனாலும் சம்பாதிக்க முடியாமல் சாதிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த பீரியடில் ஒரு நல்ல விடுவு காலம் ஆரம்பிக்க போகிறது. அதுவுமே செவ்வாயுடைய உச்ச பலத்தோடு. அந்த செவ்வாயும் 6வது இடத்துக்குரிய கிரகம் 8வது இடத்தில் உச்சம் பெறுகிறார். அப்ப அந்த 8ஆம் இடம் என்பது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அப்ப கடன் பயத்திலிருந்து நீங்க வெளியில வரலாம். உடல் பிணி பீடைகளாகப்பட்டது உங்களுக்கு இருக்கக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் கண்டிப்பாக தீரும், குறையும். அது போக புதுசா நமக்கு ஏதாவது வியாதி வந்துடுமா, இல்லை நோய் வந்துடுமா, இல்லை ப்ரெஷர்னால எதுவும் ஆயிருமா அப்படின்னா கண்டிப்பா எதுவுமே நடக்காது.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது, இப்போ மிதுன ராசியில் யாராவது டாக்டராக இருக்கிறீங்க, அவங்களுக்கு நல்லது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் படிக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில் யாராவது செய்கிறாங்க, இப்போ போலீஸாக இருக்கலாம், மிலிட்ரியில் இருக்கலாம், கண்டக்டராக இருக்கலாம், இது மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த பீரியடில் ஒரு நல்ல ஒரு வழியை காட்டும். அது போக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது காய்கறி சம்மந்தப்பட்டதோ, இல்லைன்னா ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா மெஷினரி சம்மந்தப்பட்டதோ, இல்லை ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்டதோ, இது மாதிரி எந்த பிஸ்னஸ் நீங்கள் தேடி போனாலும் அதை செஞ்சுட்டு இருந்தவங்களாக இருந்தாலும் இந்த பீரியடில் அதன் மூலியமாக ஒரு லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. கஷ்டத்தை பார்த்து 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 சலிச்சு போச்சு, அவ்வளோதானே நீ வாழ்க்கை இப்படியே தான் போகும் அப்படின்னு நினைச்சு வெக்ஸை இருந்த உங்களுக்கு இப்போ மாறும், இப்போ நிலைமையே மாறும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில ஒரு புது மாற்றம், ஒரு புது தைரியம், ஒரு புது தன்னம்பிக்கை, இதெல்லாம் இது எல்லாமே வந்து உங்களுடைய வாழ்க்கையவே அப்படியே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. அது போக இப்போ உங்க ராசியிலேயே குரு இருந்து உங்களை குழப்பி விட்டுட்டு இருக்கிறாரு. நல்ல முடிவெடுக்க முடியல, தேவையில்லாத மனசங்கடங்கள், மனக்குழப்பங்கள், குடும்பத்திலையும் சரி, பழக்க வழக்கத்திலையும் சரி, இன்னைக்கு வந்து ஒரு சொந்த பந்தத்திலையும் சரி, நாம் ஒன்று சொல்ல போனால் அது ஒன்று சொன்ன மாற வீண் பிரச்சனைகள், அதன் மூலியமாக வேதனைகள், இதன் மூலியமாக சண்டை சச்சரவு, கோர்ட்டு பிரச்சனை, இது மாதிரெல்லாம் நம்மளுக்கு குழப்பங்கள் வந்துட்டு இருக்குது. ஆனால் அதே குரு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்த்து சுக்கிர பகவானுடைய வீட்டை பார்க்கிறாரு. அப்ப அந்த சுக்கிர பகவானும் இப்போ வந்து மகரத்திலையும் இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கும் போயிடுவாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் இருப்பது சனியுடைய வீட்டில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய வீட்டில் அந்த செவ்வாய் உச்சமாகறாங்க. அப்ப அந்த உச்சமாகக்கூடிய செவ்வாயோடு சுக்கிரன் இணைந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆசைப்பட்ட, நீங்க வந்து எதிர்பார்த்த, அது வீடாக இருந்தாலும் சரி, தோட்டமாக இருந்தாலும் சரி, பூமியாக இருந்தாலும் சரி, அதை வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இப்போ இருக்குது.
என்னடா இப்படி சொல்றாரு, நாமளே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமே, நாம இதெல்லாம் எங்கே வாங்க போறோம் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை விட ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆகப்பட்டது புதனுடைய நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த சுக்கிர பகவானுங்கிறது கலஸ்தர காரகன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு பொண்ணு பார்த்து தடை, ஒரு மாப்பிள்ளை பார்த்து தடை. இன்னைக்கு அப்பா அம்மா பொண்ணு பார்த்தாலும் மாப்பிள்ளை பார்த்தாலும் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. இது எல்லாமே இந்த பீரியட்ல மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு உறுதி, ஒரு நிச்சயம். இப்போ வந்து பொண்ணு வீட்டில் பார்த்தோம் இல்லை மாப்பிள்ளை வீட்டில் பார்த்தோம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியாக பேசி முடிக்கக்கூடிய அந்த காலகட்டம் இப்போ வந்துருச்சு. அப்போ இதனால் அவங்களுடைய மனதுக்கும் ஒரு ஆறுதல் கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல அவங்க செய்யக்கூடாதது எது அப்படின்னா, தேவையில்லாமல் ஒருத்தர் எங்கேயாவது போகிறாங்க, அவங்க சொந்தக்கார வீட்டுக்கு போகிறாங்க, இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணுறாங்க, வாங்க போயிட்டு வந்துடலாம் அப்படின்னா அப்படி போகக்கூடாது. ட்ராவல் பண்ணுறதுலேயும் பிரச்சனை, அங்கே போனாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் பிரச்சனை வந்துடும். அது போக ஒரு ஜாமீன் போடுறதோ, உங்கள் பிரச்சனைக்கு நானாச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறதோ இதெல்லாமே கண்டிப்பாக வேண்டாம். ஏன்னா வந்து மிதுன ராசிக்காரர்கள் இதற்கு முன்னாண்டியே வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறீங்க. நிறைய ஜாமீன் போட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து நான் இருக்கிற, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதுலேயும் ரொம்ப மாட்டிட்டு இருக்கிறீங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக உங்களுடைய எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு இதில் நல்ல விஷயங்கள் இருக்குது. மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.